வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தை நம்பிதானே இருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் நான் நினச்ச மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கலையே. என்னோட சூழல்கள் இன்னும் அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கு. பிரபஞ்சத்திட்ட கேட்டுட்டு நீங்கள் விட்டுருங்கன்னு சொல்கிறீங்க, நான் விட்டா எதுவுமே நடக்கலையே. அதை நம்பி தான் நானும் எதுவும் செய்யாமல் உட்காந்துருக்கேன். இப்படி இருந்தால் என்னோட சூழல் இன்னும் மோசமாக போகுது. உண்மையிலே பிரபஞ்சம் செய்யுமா, இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா? இந்த கேள்வி நிறைய பேரோட மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொளியில் விளக்கமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. காத்திருத்தல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் அதை நம்ம செய்கிறது அப்படிங்கிறது அந்த புரிதல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆழமானது. நான் ஒரு 2-3 மனநிலைமைகளை பற்றி சொல்கிறேன். அதில் ஒன்றில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிலிருந்து வெளியில் வரணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறமும் அது நமக்கு நடக்க தாமதமாகுதுன்னா அதுக்கு ஒரே காரணம், அது எப்படியாவது நடந்துடணும்னு நம்ம மனசார அதை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது தான் சொல்லணும். அப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னா என்னன்னா, எப்பவுமே அது பற்றின சிந்தனையே சிந்திச்சிட்டு இருக்கிறது. எப்படி நடக்கும், நம்ம எப்படி நடத்தலாம், என்ன மாதிரி வாய்ப்பு இருக்குது, இது எப்படி இன்னும் சுலபமாக பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தடுமாறி போகும்போது ஐயையோ இப்படி நடந்துருச்சே, நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி அதை நடத்திடணுங்கிற அந்த உந்துதல் 24 மணி நேரமும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதை தான் நம்ம இறுக்கமாக பிடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிந்தனை சுழல் தான் அந்த இறுக்கமான மனநிலைமைக்கு காரணம். இந்த இறுக்கமான மனநிலைமை தான் அனுமதி மறுப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நிகழ்த்துது. ஏன்னா நாம் அனுமதிச்சாதானே பிரபஞ்சம் நடத்தும். ஸோ இந்த இடத்துல இந்த இறுக்கமானது அந்த அனுமதியை மறுக்கிறதா அர்த்தம். இந்த இறுக்கமான மனநிலைமையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் முதல்ல எந்த மாதிரி இறுக்கத்தில் இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுலேயே 2-3 மனநிலைகள் இருக்குது. நான் பார்த்த வரைக்குமே ரொம்ப அதிகமாக காணப்படுறது எப்படியாவது இது நடந்துடணும், எப்படியாவது இதை செஞ்சிடணும், பிரபஞ்சம் கொடுத்துடணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி சூழல்களில் இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு தேடி தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். சாப்பிடும்போது அதே சிந்தனை, தூங்க போகும்போது அதே சிந்தனை, தூக்கத்தில் கூட கனவாக வரும்போது கூட அதே சிந்தனை தான். இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இலகுவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. உங்கள் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு அது இலகுவாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் அது வெளியிலையும் இலகுவாக நடக்கும். அப்போ இந்த அளவுக்கு நான் முயற்சி பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால், முயற்சி அப்படிங்கிறத விட செயல்கள் தேவையானது.
தேவையான செயல்களை செய்கிறது அவசியமானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை நாம் எந்த மனநிலைமையில் செய்கிறோங்கிறது தான் இங்கே முக்கியமானது. பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருந்தால் நாம் நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற செயல்களை நாம் செய்வோம். ஆனால் எப்போ நமக்கு தோல்வி பற்றின பயம் வருதோ அந்த தோல்வி பற்றின பயம் பதட்டத்தையும் உருவாக்குது, சந்தேகத்தை உருவாக்குது. ஒருவேளை நாம் இப்படி சும்மா உட்காந்துருக்கோமே, நாம் எதுவுமே செய்யலை அப்படின்னா ஒருவேளை தோத்துட்டா என்ன பண்ண முடியும்? பிரபஞ்சத்தை நம்பி உட்கார்ந்து நீ எதுவுமே செய்யாமல் தோற்று போயிட்டேன்னு என்ன நானே கேள்வி கேட்கும்போது என்னால் அதை தாங்கிக்க முடியாதே அப்படின்ற எண்ணத்துலையும் நாம் ஓடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கட்டத்தில் இருந்து தான் படிப்படியாக நாம் பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு செயல்படுற ஒரு மனநிலைமைக்கு வருவோம். இது தவறும் இல்லை. ஆனால் எவ்வளவு நாளைக்கு நம்ம அதை சுமந்துக்கிட்டே இருக்க முடியுங்கிறது தான் இங்கே கேள்வி. அதனால் அந்த மனநிலைமையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும். அது எப்படிங்கிறத நம்ம கடைசியாக பார்ப்போம். அதே மாதிரி அதுக்கு அடுத்த ஒரு மனநிலைமை, முதல்ல உள்ளது வெளிப்படையாகவே தெரியும், நம்ம அதை நோக்கி இறுக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது மனநிலை, நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அமைதியாக இருக்கும். ஏதாவது வழி வருதா, பிரபஞ்சம் ஏதாவது காட்டுதா அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும். திரும்ப தன்னோட செயல்களை செய்யும். மறுபடியும் ஏதாவது ஒரு வாய்ப்பு வருதா, வழி வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒன்றும் வரலையே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இது காத்திருக்கிற மாதிரியே தெரியும். ஆனாலும் மனசுக்குள்ள இந்த இறுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது பெருசாக அப்பட்டமாக தெரியாது, ஆனால் ரொம்ப நுணுக்கமானது. இந்த மாதிரி மனநிலைமையில இருந்தாலும் நீங்கள் தடையாக இருப்பீங்க. ஏன்னா இது என்ன அலைகளாக உருவாகாமல் ஒரு பாரமாக ஒரு இறுக்கமாக உங்களை இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மனநிலைமையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் இலகுவாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. இன்னொரு மனநிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எதையும் தேட மாட்டாங்க, பிரபஞ்சம் ஏதாவது உருவாக்குதான்னு தேட மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத உணர்ந்திருப்பாங்க. ஆனால் என்ன இங்கே சிக்கல்னா, இன்னும் நடக்கலையே, இன்னும் ஏன் நடக்கலை, இன்னும் நடக்கலையே, இந்த ஒரே ஒரு எண்ணம் மட்டும் தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த தொடர் நிகழ்வுனால மனசுக்குள்ள ஒரு இறுக்கம் இருக்கும். இந்த இறுக்கமும் நமக்கு சாதகமானது கிடையாது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் எதுவுமே செய்யாமல் நான் சும்மா தானே இருக்கேன், எனக்கு ஏன் இன்னும் நடக்கலை, நமக்கு ஏன் இன்னும் நடக்கலை, இன்னும் நடக்கலையேங்கிற கேள்வி வருதுனாலே நாம் நம்மளை அறியாமல் நம்மளுடைய தற்காலிக சூழலில் அதீத கவனம் செலுத்தி அதை இன்னும் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ இங்கேயும் காலதாமதம்ங்கிறது உண்டு.
ஏன்னா இது ரொம்ப நுணுக்கமான மனநிலைமை. முதல்ல இருக்கிறது நாமளே ஒத்துக்கலாம், ஆமாம் நான் ரொம்ப அதிகமாக சிந்திக்கிறேன் அப்படின்னு. ஆனால் ரெண்டாவது சொன்னதும் மூணாவது சொன்னதும், அதுவும் மூணாவது சொன்னதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இன்னும் ஆழமாக உங்களை பார்க்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமானது. அமைதியாக இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ள அந்த இறுக்கத்தை சுமந்துக்கிட்டே இருக்கும். அப்போது உண்மையிலே நாம் என்னதான் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை செய்ய வேண்டிய வேலை பிரபஞ்சத்தோடதுன்னு அதுக்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் அன்றாட வேலையை நீங்கள் தாராளமாக பார்க்க போயிடுங்க. ரொம்ப சுலபம் அது. உங்கள் அன்றாட வேலையில் முழுமையான கவனம் செலுத்தி நீங்கள் தாராளமாக உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் அது நீங்கள் கேட்ட விஷயத்துக்கான ஏதாவது ஒரு சூழலை கொண்டு வந்து வைக்கும்போது, இல்லை உங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை கொடுக்கும்போது, அதுவும் நிதானமான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி உங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு வரும்போது அதை உடனே செயல்படுத்துங்க. அவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. மற்றபடி நம்ம கண்ணு முன்னாடி செய்கிறதுக்கு நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதை நாம் சந்தோஷமாக ரிலாக்ஸாக போய் செஞ்சுட்டே இருக்கலாம். ஆனால் இப்படி செய்ய முடியாததுக்கு என்ன காரணம்? ஏன்னா இப்படி தான் இருக்கணும்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆசை. இப்படி நாம் செய்ய முடியாததுக்கு என்ன காரணம்? ஒன்னே ஒன்று தான், தோல்வி பற்றின பயம், வலிகள் பற்றின பயம். இது நடந்துடக்கூடாது அப்படின்னு நாம் கவனம் செலுத்தி அதை நம்ம மனசுக்குள்ள ரொம்ப விரிவாக கற்பனை செய்கிறோம். இது நம்மளுடைய அறியாமையிலேயே நடக்குது. நாம் கவனித்து இது வேணும்னு கேட்கறது இல்லை, ஆனால் நமக்குள்ள இது நிகழுது. ஒருவேளை இது கிடைக்காம போனால் நான் என்னெல்லாம் பண்ணுவேன், எனக்கு என்ன மாதிரியெல்லாம் கஷ்டம் வரும் அப்படிங்கிறதுல நாம் மூழ்கி போயிடுறோம். அது கொடுக்குற உணர்வு தான் நமக்குள்ள பயங்கரமான பயத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கிறது. அது மனசுக்குள்ள ஆழமாக இருக்கும்போது நாம் என்னதான் நினைச்சாலும் நம்மளால் நிம்மதியாக செயல் செய்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அப்போது நம்ம முதல்ல இந்த மாதிரி கற்பனை பண்ணுறோமா, தோத்துட்டா என்ன பண்ணுவோன்னு கற்பனை பண்ணுறோமான்றதை கவனிக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பெடுக்கும் போது தான் பேராற்றலால் கூட நமக்கு உதவி பண்ண முடியும். அதனால் நாம் கவனிக்கணும். அந்த மாதிரி கற்பனைகள் ஓடுது. தோத்தா இப்போ என்ன, திரும்ப ஜெயிச்சிடலாம். உண்மை அதுதான், தோத்தா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஆனால் தோல்வி பற்றின பயத்தை ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா அது ரொம்ப நுணுக்கமானது, உள்ளேயே நிகழுதா. அதனால் அதை கவனிக்கிறதும் கஷ்டம், அதிலிருந்து மீண்டு வர்றதும் கொஞ்சம் கஷ்டம். வெளியில் நடக்கிற தோல்விகளை கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம். நம்மளால் முடியும், இதுதான் உண்மை. நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணுறது கூட ஈஸி. ஆனால் மனசுக்குள்ள ஒரு கற்பனை உருவாகும் பாருங்க. பிரச்சனையை 100 மடங்கு பிரச்சனையாக காட்டி நம்மளை பயமுறுத்தி இந்த கற்பனையெல்லாம் சேர்ந்து நம்மளை முடக்கி வச்சிரும். இந்த இடத்துல எப்படி நிம்மதியாக போய் வேலை பார்க்கறது? அப்போது நாம் நம்மளை தயார் பண்ணணும்.
முதல்ல இந்த கற்பனைகள் எல்லாம், நமக்கு தேவையில்லாத கற்பனைகள் எல்லாம் படிப்படியாக கவனத்தை கொடுத்து, ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிடும். கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுத்துருவீங்க. ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்கள் நல்லா இருந்தால் எப்படி இருக்கும்? உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் ரொம்ப இலகுவாக நடந்தால் எப்படி இருக்கும்? உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் ரொம்ப இலகுவாக நடந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த கற்பனை நடக்குது நடக்கலைங்கிறத தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல கண்ணோட்டத்தை கொடுக்கும், நல்ல பார்வையை கொடுக்கும். பிரபஞ்சத்தை நம்பி காத்திருக்கிறதுங்கிறது இந்த இடத்துல ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்பவுமே காட்சிப்படுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் விட ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, ரொம்ப லாஜிக்கலாக யோசிக்கிற மனசு, இது வரைக்கும் லாஜிக்கல் லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இன்னைக்கு திடீர்னு வந்து மேஜிக்காக அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடக்கும்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறதும் கஷ்டம், அதை நோக்கி பயணப்படுறதும் ரொம்ப கஷ்டம். அது எவ்வளோ கஷ்டம்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஆனால் முயற்சி பண்ணி பார்க்கலாமே. இலகுவாக ஒரு வாழ்க்கை இருக்குது, சந்தோஷமாக நிம்மதியாக நினச்சதை அடைஞ்சிட்டு அழகாக பயணிக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம தாராளமாக அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். நல்லது. முதல்ல இந்த மாதிரியான மேஜிக்கல் லைஃப்பை ஒரு சோதனைக்கு உட்படுத்துங்க. ஏற்கனவே நீங்கள் நிறைய சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இதை நம்ப முடியும். நீங்கள் இதை முயற்சி பண்ணுவீங்க. இதை முயற்சி பண்ணும்போது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களில் தான் இப்போ நான் இது வரைக்கும் பேசின மாதிரியான மனநிலையெல்லாம் வரும். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு மனநிலைமையில் சிக்கியிருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத கற்பனைகளை நிறுத்துங்க, உங்களுக்கு தேவையான கற்பனைகளை உருவாக்க தொடங்குங்க. பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கையோட உங்களோட அன்றாட செயல்களில், அதாவது ப்ரெசன்ட் லைஃப் எப்போவுமே அழகானது, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதில் ரசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நன்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, பாராட்டுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதிலெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தும் போது உங்கள் மனசு தேவையில்லாத சிந்தனைகளுக்குள்ளே போகாது. அதனால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, இலகுவாக இருப்பீங்க, நல்ல உணர்வு நிலையில் இருப்பீங்க. நீங்கள் கேட்டது உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். நீங்கள் கேட்காதது கூட, உங்களுக்கு தேவையானது கூட தேவையான நேரத்தில் சரியாக வந்து சேர்றத நீங்கள் பார்க்க முடியும். உண்மையிலேயே மாயாஜாலமான வாழ்க்கைங்கிறது எல்லாத்துக்குமே சாத்தியமான ஒன்று தான். நாம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க போகிறோமா இல்லையாங்கிறது மட்டும்தான் கேள்வி. உள்ள நுழைஞ்சு அதில் சில விஷயங்களை நாம் புரிதலை ஏற்படுத்திக்கிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நம்மளால் முடியும், நிச்சயம் முடியும். நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. இதை சார்ந்த கருத்துக்களையும் வரவேற்கிறேன். உங்களுக்கு என் நன்றிகள் கோடி.